ஜோதிட தகவலில் பலவிதமான தகவல்களை உங்களிடம் பரிமாறி வரக்கூடிய நான் தற்போது சனி பகவானை பற்றி ஒரு சில தகவல்களை உங்களிடம் கூற உள்ளேன். நேற்று உங்களிடம் பேசுகின்ற போது சனி பகவானை பற்றி சில முக்கிய தகவல்களை எல்லாம் உங்களிடம் கூறினேன். சனி பகவானால் என்னென்ன பலன்கள் இருக்குதுன்னு பார்க்கின்ற பொழுது சனி ஒரு ஜாதகத்துல பலம் பெற்று இருப்பது மிக மிக நல்லது. பொதுவாக பார்க்கின்ற போது ஒருவர் ஜனன ஜாதகத்தில் லக்னத்திற்கு உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்னு சனி அமையப்பட்டிருப்பது மிக மிக சிறப்பாகும். அது மட்டுமின்றி சனி தனக்கு சனி ஒரு ஜாதகத்தில் நல்ல பலமாக இருந்தால் நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியங்கள், சிறப்பான உடலமைப்பு, நல்ல நிர்வாக திறமையெல்லாம் உண்டாகும். குறிப்பாக பார்க்கின்ற போது சனியை பற்றி பார்க்கின்ற போது சனி உபஜயஸ்தானத்தில் இருப்பதுன்னு சொன்ன இருப்பது சிறப்புன்னு சொன்னேன். சனி ஒரு ஜாதகத்தில் நல்லா பலமாக இருந்து சனியோட திசை நடைபெற்றால் சனி வந்து மூணு ஆறு பத்து பதினொன்று இருப்பதும் சிறப்புன்னு சொன்னேன். கேந்திர திரிகோண ஸ்தானங்கள் இருப்பதும் சிறப்பாகும். சனி ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் புதன் போன்ற கிரகங்களுடைய நட்சத்திரத்திலேயோ நட்சத்திர சேர்க்கை பெற்றோ நல்ல ஸ்தானங்கள் அமைப்பட்டு சனி திசை நடைபெற்றால் சகல விதமான செல்வங்களும் சொத்துகளும் சேரக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பு உண்டாகும். அதாவது சனி பகவான் வந்து கடன்களுக்கு காரகன் சொல்றான். கடன்களுக்கு காரகன் சனி பகவான் என்பதால ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் திசை நடந்துச்சுன்னா சனி திசையில கடன் வாங்கி சொத்துகள் சேர்க்கக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கி சொத்துக்கள் சேர்த்து ஏற்றத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு ஏற்படும். சனி திசையில எவ்வளவு கடன் வாங்கலாம், சனி பகவான் நல்லா பலமாக இருந்தால் சனி திசையில எவ்வளவு கடன் வாங்கலாம், அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு வலிமை உண்டாகும். வலிமை உண்டாவது மட்டுமின்றி வாங்கின கடன் ஒரு புரோஜனமான செலவுக்கு, ஒரு சொத்துக்களை சேர்த்தாங்க, ஒரு நல்ல காரியங்களை பண்ணாங்க, ஒரு நல்லதை பண்ணாங்கன்ற அளவுக்கு வந்து செலவு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு ஏற்படும். சனி திசையில சேர்க்கக்கூடிய சொத்துக்கு அழிவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விதி கூட உண்டு. சனி திசையில ஒரு சொத்து சேர்த்தா அந்த சொத்துக்கு வந்து அழிவே இல்லைன்றது வந்து ஒரு விதியாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய கோச்சாரத்தை பற்றி உங்களோட தெல்ல தெளிவாக சொல்லணும். சனி பகவானுடைய கோச்சாரத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது நவ கிரகங்களிலே ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமாக விளங்கக்கூடியவர் சனி பகவான் ஆவார். ஒரு ராசியில் இரண்டரை வருட காலம் தங்கக்கூடிய கிரகமான சனி பகவானானவர் ஒரு ஜாதகத்தில் சில ஸ்தானங்களில் அமைகின்ற பொழுது, அதாவது சனி பகவான் கோச்சாரத்துல எங்கெங்கெல்லாம் இருந்தால் நல்லதுன்னு இருக்கு சில ஸ்தானங்கள் இருக்குது, சில ஸ்தானங்கள் கெடுதின்னு இருக்கு. அப்படி பார்க்கின்ற போது சனி பகவான் எந்த ஸ்தானத்தில் இருப்பது மிக மிக சிறப்புன்னு பார்த்தால் கோச்சார ரீதியாக நல்ல ஸ்தானங்கள் பார்க்கின்ற பொழுது ஜென்ம ராசி என வர்ணிக்கப்படக்கூடிய ராசி இருக்கக்கூடிய இடத்துல, சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூணு ஆறு பதினொன்று, அதாவது வந்து திசாபுத்தி ஜாதகத்துக்கு தான் மூணு ஆறு பத்து பதினொன்று, கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு பதினொன்று தான் நல்ல அற்புதமான ஸ்தானமாகும். மூணு ஆறு பதினொன்னுல சனி பகவான் அமையப்பட்டிருந்தால் வாழ்வில் வளமான சூழ்நிலை உண்டாகும். வாழ்வில் ஏற்றங்கள், உயர்வுகள், உன்னத நிலை ஏற்படும். நினைத்ததெல்லாம் நடக்கும். பணவரவு மிக சிறப்பாக இருக்கும். மூன்றாம் வீட்டை சனி இருந்தால் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புன்றோம். அதாவது ஏழரை சனி முடிஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டில் சனி பகவான் இருப்பார். அந்த மூணுல இருக்கும்போது இருக்க ஏழரை சனியில் ஏற்பட்ட கடன் எல்லாத்தையும் வந்து மூணுல சனி இருக்கும்போது கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு பலம் வருன்றோம். அது மாதிரி ஆறுல சனி இருக்கும்போது எதிர்ப்புகளை பந்தாடக்கூடிய அமைப்பு, வலிமை, உயர்வெல்லாம் உண்டாகும். பதினொன்னுல சனி இருக்கும்போது லாபங்கள், ஏற்றங்கள், நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு, பல வகையில வளர்ச்சிகள், ஏற்றம், உயர்வு உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்றால் சனி பகவான் கெட்ட ஸ்தானங்கள் சில ஸ்தானங்கள் உண்டு. கோச்சாரியாக சில ஸ்தானங்களை சஞ்சாரம் செய்வது நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனை பற்றி பார்க்கின்ற போது சனி பகவான் கோச்சார ரீதியாக மிக மிக ஒரு முக்கியமான விஷயமாக கருதக்கூடியது ஏழரை நாட்டு சனி ஆகும். ஏழரை ஆண்டுகள் நடப்பதனால ஏழரை வருட சனி என்பதனை ஏழரை சனி என்று ஆகிவிட்டது. அதாவது வந்து ஏழரை சனி என்பதனால சனி பகவான் ஜென்ம ராசியை சூழக்கூடிய காலங்கள் தான் ஏழரை சனி சொல்றோம். ஜென்ம ராசி என வர்ணிக்கப்படக்கூடிய சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திற்கு தான் சந்த ஏழரை சனி சொல்லுவாங்க. சந்திரன் எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் சனி வருகின்ற போது ஏழரை சனி தொடங்கி அது முதல்ல ஏழரை வருடமாகும். அதுக்கு அடுத்து ஜென்ம ராசியை சஞ்சரிக்கிறத ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. ரெண்டுல சஞ்சரிக்கிறது பாதச்சனின்னு சொல்லுவாங்க. விரயஸ்தானமான பன்னெண்டாம் வீட்டில் அமைய பெறுகின்ற போது ஏழரை சனி தொடங்குவதனால செலவுகள் அதிகரிக்கும். அதுவும் வீண் செலவுகள் அதிகரிக்கும். தேவையில்லாத செலவுகள், தொழிலில் லாபங்கள் குறையக்கூடிய அமைப்பு, உத்தியோகம் செய்கிறவங்களுக்கு தேவையில்லாத பயணங்கள், ஒரு நிம்மதி குறைவு, தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல்கள், சோதனைகள்லாம் ஏற்படுன்றோம். அடுத்து ஜென்ம ராசியில சனி சஞ்சரிக்கிறது என்ன சொல்றாங்கன்னா ஏழரை சனியில ஜென்ம சனின்னு சொல்றோம். ஜென்ம சனி சஞ்சரிக்கின்ற பொழுதுதான் பார்த்தீங்கன்றால் உடல் ஆரோக்கிய ரீதியாக பாதிப்புகள், வீட்டில் பெரியவங்களுக்கு ஏதாவது கண்டம், அது மட்டும் இல்லாம கடன்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. சனி தான் கடன் காரகன் சொன்னல, அந்த கடன்களுக்கு காரகன் சனி என்பதனால கடன்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, கடன்களை வந்து வாங்கி கடன்களை வாங்கி அடைக்க முடியாத ஒரு அமைப்பு, பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள்லாம் உண்டாகும். தொழிலில் கூட பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் போராடி செஞ்சால் கூட, போராட்டத்தை பற்றி போராடி செஞ்சால் கூட ஒரு லாபம் அடைவதற்கு தடங்கள் ஏற்படுன்றோம். தொழிலில் கூட லாபங்கள் அடைகிறதுக்கு தடங்கள் ஏற்படுன்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டில் சனி சஞ்சரிக்கிறது, பாதச்சனின்னு சொல்றாங்க. இந்த பாதச்சனி சஞ்சரிக்கின்ற போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் வரைக்கும் பிரச்சனைகள் குறைஞ்சிடும். பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிருன்னு சொன்னா கூட பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாதச்சனி காலத்தில் பார்த்தீங்கன்னா பண வரவில் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி குறைவு, நெருங்கினவங்கிட்ட வாக்குவாதங்கள், வீண் சிக்கல்கள், தேவையற்ற சோதனைகள்லாம் ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் பாதச்சனி நடக்கின்ற போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு அதிகரிக்கலாம், தேவையில்லாத வகையில் வாக்குவாதங்கள்லாம் ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த ஏழரை சனி மூன்று ஏழரை வருஷம் நடக்கக்கூடிய ஏழரை வருஷத்துலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. கவனமாக இருந்தால் தான் வாழ்க்கையில் வளர்ச்சிகள், வாழ்க்கையில் ஏற்றங்கள்லாம் உண்டாகும். இந்த ஏழரை சனிக்கு அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தை சனி சஞ்சரிக்கிறது.
அஷ்டம ஸ்தானத்துல சனி சஞ்சரிக்கிற போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனின்னு சொல்றோம். எட்டாம் வீட்டை சனி சஞ்சரிக்கிறது தான் அஷ்டம சனின்றான். எட்டுல சனி சஞ்சரிக்கின்ற போது பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக பாதிப்புகள் ஏற்படும். உடல் ஆரோக்கிய ரீதியாக பாதிப்புகள் பார்த்தீங்கன்றால் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள், கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு சாதகமற்ற சூழ்நிலை தான் உண்டாகுன்றான். அதனால அந்த கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு சாதகமற்ற சூழ்நிலை வந்து அஷ்டம சனி காலத்துல ஏற்படும் என்பதனால நீங்க கொஞ்சம் பண விஷயத்துல அஷ்டம சனி நடைபெறுகின்ற பொழுது முதலீடுகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அது போல நான்காம் வீட்டை சனி சஞ்சரிக்கிறது. நான்காம் வீட்டை சனி சஞ்சரிக்கிறது தான் வந்து அர்த்தாசிரம சனின்னு சொல்றான். இந்த அர்த்தாசிரம சனி நடக்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அலைச்சல்லாம் கொடுக்கலாம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு நிதானத்தோடு இருப்பது நல்லது நாலுல சனி சஞ்சரிக்கின்ற பொழுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்துல சனி சஞ்சரிக்கிறது. பத்துல சனி பதவி பாழுன்றான். பத்துல சனி சஞ்சரித்தா பதவியில பிரச்சனை வரும், உத்தியோகத்துல பிரச்சனை வரும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு தேவையில்லாத வீண் சிக்கல்கள், வீண் பழிச்சொல்கள், நெருக்கடிகள்லாம் வருன்றான். அதே மாதிரி பத்துல சனி சஞ்சரிக்கின்ற போது தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உத்தியோக தொழில் செய்கிறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா லாபங்கள் குறையக்கூடிய ஒரு அனுகூலமற்ற சூழ்நிலை உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஸ்தானங்களை பற்றி பார்க்கின்ற போது மே வேற ஸ்தானங்கள் போது ஏ ஐந்தாம் இடம்லாம் ஒரு ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஸ்தானமாகும். பெருசாக கெடுக்கவும் செய்யாது, பெரிய அளவில் யோகத்தையும் கொடுக்காது, அப்படியே ஒரு ஆவரேஜாக போகக்கூடிய காலமாகும். அது போல ஒன்பதுல சனி சஞ்சரிக்கின்ற போது கூட ஒரு மந்த ஒரு ஆவரேஜான பலனை கொடுக்கும். ஒரு நார்மலான லைஃப் கொடுக்கும் போது பெரிய யோகத்தையும் கொடுக்காது, பெரிய அளவு கெடுதியும் பண்ணாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா மூணு ஆறு பதினொன்றுல சஞ்சரிக்கின்ற போது தான் நல்ல யோகத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். சனி பகவானை பற்றி சில தகவல்களை உங்களிடம் கூறியிருக்கேன். சனி பகவான் பார்த்தீங்கன்னா சனிக்கு சூரியன் பகை என்பதனால சனி ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் சேர்க்கை பெற்றிருப்பதும் சூரிய நட்சத்திர சனி இருக்கிறதும் சனி நட்சத்திர சூரியன் இருக்கிறதும் அவன் நல்லதுன்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்றால் வந்து தந்தையிடம் கருத்து வேறுபாடு, தந்தை வழி உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுலாம் உண்டாகும். சனியோட பகை வீடான சிம்மத்துல போய் சனி அமைப்பு பெற்றால் தந்தை வழி உறவினர் வகையில் ஒற்றுமை குறைவுலாம் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமற்ற பலன்களை உண்டாக்கும். சனி ஓரை என்பது ஒரு கெடுதியான ஓரையாகும். சனி ஓரை என்பது இந்த சனி ஓர காலத்துல எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அப்படி ஈடுபட்டீங்கன்னா எடுக்கிற முயற்சியில தடை தாமதங்கள், அந்த நம்ம நீங்க நினைக்கிற காரியம் நடைபெறுவதற்கு தடை தடங்கல்கள் ஏற்படும். சனி ஓரம் என்பது மந்தமான காலமாகும், தாமதப்படுத்தக்கூடிய காலமாகும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரத்துக்கு ஏழு மணி ஏழு மணி நேரத்துக்கு ஒரு சனி ஓரை வரும். சனி ஓரையில் பொதுவாக வந்து எந்த ஒரு காரியத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு முக்கிய முயற்சிகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நேயர்களே, சனி பகவானை பற்றியும் இன்றைய ராசி பலனை பற்றியும் தெள்ள தெளிவாக கூறினேன். நாளை உங்களிடம் பேசுகின்ற போது சனி பகவானை பற்றி மேலும் சில தகவல்களும் சனி பகவானுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்வது மிக மிக நல்லது என்பதனை பற்றியும் தெள்ள தெளிவாக கூற உள்ளேன். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.